ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரெஸ்டாரண்ட்டெல்லாம் அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய நக்கட்ஸ் தான் செய்ய போகிறோம். சோயா பால்ஸ், அதாவது மீல் மேக்கர் வச்சு ரொம்ப சுவையாக கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக ஒரு நக்கட்ஸ் பண்ணிடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் மீல் மேக்கர் நான் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் போட்டுடலாம். சும்மா லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வெந்துடும். வேக வச்ச மீல் மேக்கர் வந்து தண்ணி ஆறுனதுக்கப்புறம் அதை நம்ம எடுத்து கையிலேயே பிழிஞ்சு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நக்கட்ஸ் எல்லாம் வந்து காய்கறியில், அதாவது வெஜிடபிள்ஸில், சிக்கனில், மட்டன்லலாம் செய்வாங்க. நம்ம மீல் மேக்கரை வச்சு ரொம்ப ஈஸியாக குறைந்த செலவில் சுவையான நக்கட்ஸ் பண்ணிடலாம். அது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொர கொரன்னு அரைச்சி அதே பாத்திரத்தில் நான் இப்போ மாற்றிட்டேன். சீரகப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் பொடி இதில் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச ஒரு பெரிய உருளைக்கிழங்கை கட் பண்ணி இதில் தோல் நீக்கிட்டு சேர்த்துட்டேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம கையிலே வந்து இதை வந்து மசிச்சு விட்டுடலாம். ரொம்ப ஈஸி தான், அதனால் நான் கையிலே மசிச்சு விட்டுட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கையிலேயே மொத்தமாக உப்பு காரம்லாம் பிடிக்கிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சோயாவில் இருக்க அந்த தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம டிப் பண்ணுறதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணிக்கலாம். மைதா ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். சோள மாவு ஒரு ஸ்பூன், அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சிறிதளவு உப்பு, கொஞ்சம் பெப்பர் பவுடர், அவ்வளவுதான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான ஒரு பக்குவத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சோயா நக்கட்ஸை இதில் வந்து நனைச்சி டிப் பண்ணி தான் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ தோசை மாவை விட கொஞ்சம் திக்கான பக்குவத்துக்கு இதை கலந்து வச்சுக்கோங்க. இது வந்து கார்ன் சிப்ஸு. இதை கொஞ்சமாக எடுத்து கையிலேயே உடச்சி விட்டுக்கலாம். வறுக்கெல்லாம் வேண்டாம், பச்சையாகவே இருக்கட்டும். இதை உடச்சி எடுத்து வச்சுட்டு சோயா நக்கட்ஸை நம்ம வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில், எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் கூட நம்ம செய்துக்கலாம்ப்பா. உங்கள் விருப்பம்தான். இதை ரவுண்ட் ஷேப்பில் பண்ணலாம், சிக்கன் போல் வந்து ஷேப் எடுத்து பண்ணலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து செய்துக்கலாம். மாவில் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இதை டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கார்ன் சிப்ஸில் இதை வந்து போட்டுடலாம். கார்ன் சிப்ஸில் அப்படி போட்டவுடனே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து அது மேலே வந்து ஒட்டிடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இதே போல் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு எடுத்து ஆயிலில் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். அவ்வளவுதான்ப்பா. ரொம்ப ரொம்ப சுவையான நக்கட்ஸ் இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு இதை வந்து போட்டுருங்க. உதிராமல் ரொம்ப அழகாக நல்ல கரெக்டான பக்குவத்துக்கு வரும். நான் எப்படி செய்கிறேனோ அதே போல் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணலாம்ப்பா.
ரொம்ப ரொம்ப சுவையான அருமையான டேஸ்டான நக்கட்ஸ் ரெடி. நீங்கள் ரெஸ்டாரண்ட்லேயோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதாவது டென் ஸ்டார் ஹோட்டல் கூட நீங்கள் போங்க, இது வந்து கிடைக்கும்பா. ஆனால் விலை பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் விலையை கேட்டோடனே சாப்பிடாமே வந்துடுவீங்க, அந்த அளவுக்கு விலை சொல்லுவாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து சோயா பால்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக கொஞ்ச நேரத்திலே இதை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் இது போல் ஸ்நாக்ஸ் தான் விரும்புகிறாங்க. இதே போல் ஸ்நாக்ஸை நம்ம கடையில் வாங்கி தர்றதோட அதை அப்படியே நம்ம வீட்டில் செய்து ஆரோக்கியமாக தரலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான நக்கட்ஸ் இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. போட்ட உடனே எடுத்துடாதீங்க, நல்லா வேகட்டும். கொஞ்சம் சிம்மில் போட்டு திருப்பி திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. நான் எடுத்துடுறேன். நம்ம chennai hot samayalுக்கு உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா எதுவுமே இதில் நடக்காது. நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் இந்த சேனலை என்னால் தொடர்ந்து கொண்டு போக முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒவ்வொருத்தருக்கும் மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் போட்டுருங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அழகாக உடச்சி பார்க்கலாம். எவ்வளவு கிறிஸ்பியாக நல்லா வெந்து மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த நக்கட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்து சாப்பிடுங்க. இதை உடைக்கிற சத்தம் கேட்ட உடனேயே குழந்தைகளாம் நம்ம பக்கத்தில் வந்துடுவாங்க. அவ்வளவுதான். சாஸ் வச்சு இதை சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.